யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரையில் தற்பொழுது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகளவு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. சுற்றுலாவுக்கு பிரசித்தி பெற்ற நாடுகளில் ஒன்றான இலங்கை தீவில் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் போன்ற மாதங்களில் வெளிநாட்டு சுற்றுலாவாசிகள் அதிகளவு வருவது வழமை. அதுவும் இலங்கை தீவில் இயற்கை அமைவிடம், வரலாற்று இடங்கள், போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்ட இடங்கள் என்பவற்றை பார்வையிட்டு தமது விடுமுறை காலத்தை கழிப்பார்கள். வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள கடற்கரை சூழலான தாளையடி கடற்கரையானது இயற்கை அழகுடன் அமைதியான தோற்றத்தில் பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை தன்வசப்படுத்தி கொண்டுள்ளது. கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், தாளையடி கடற்கரையில் சுற்றுலாவாசிகள் தமது விடுமுறை காலங்களை கழிப்பதில் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். குறிப்பாக கடற்கரையில் பொதுவான மலசல கூடம் இல்லை, இரவு நேரங்களில் தங்குவதற்கு விடுதிகள் இல்லை மற்றும் மக்களை கவரும் வண்ணம் வர்த்தக நிலையங்கள் இல்லை, திருப்திகரமான உணவகங்கள் இல்லை. சில நேரங்களில் சுற்றுலாவாசிகளின் சுதந்திரத்தன்மையும் மீறப்படுகின்றது என்று தமது விசனத்தை தெரிவித்துள்ளனர். சில உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாவாசிகள் போதைப் பொருட்களை கடற்கரையில் பாவிப்பதுடன் அதனை அவ்விடத்தில் வீசுவதால் பல பிரச்சினைகள் வருவதாகவும், பல தடவைகள் குழுக்களுக்கிடையில் மோதல்கள் ஏற்படுவதாகவும், அதனால் அவ்விடத்தின் அமைதி, தமது சுதந்திரம் என்பன மீறப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். இவ்விடயத்தை போலீசார் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை கவனத்திற்கொண்டு மாற்று நடவடிக்கைகள் மற்றும் அபிவிருத்திகளை மேற்கொண்டு சுற்றுலாவாசிகளின் சுகாதாரம், சுதந்திரம் என்பவற்றை பேண நடவடிக்கை மேற்கொள்வதனால் இப்பிரதேச சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் என்று பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இது ஓர் தனியார் ஊடகமாகும்.